வணக்கம். ஆளுநரை சந்தித்த பியூஸ் கோயல், ஆளுநர் தந்த ரிப்போர்ட், திமுக ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. எல்லாருமே என்ன பேசிட்டு இருக்காங்க கேட்டீங்கன்னா, நம்ம இபிஎஸ் உடன் வந்து பியூஷ் கோயல் அவர்கள் சந்தித்ததும், யாருக்கு எவ்வளவு தொகுதி பிரிச்சுட்டாங்க என்ற விஷயமும், எந்தெந்த தொகுதியில பாஜக இருக்கிறவங்க நிக்க போறாங்க என்ற விஷயம் மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. ஆனால் இபிஎஸ் சந்திக்க வந்த பியூஷ் கோயல் அவர்கள் ஆளுநரை எதற்காக சந்தித்தார்? அதுவும் ஆளுநர் மாளிகையில 40 நிமிஷம் பியூஷ் கோயலும் ஆளுநரும் சந்தித்திருக்கின்றார்கள். எல் முருகன்ஜி அவர்களும் பியூஷ் கோயலுடன் போயிருக்கின்றார். இப்போ ஆளுநரை சந்திக்க வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது அப்படின்னு யாருமே பேசலைங்க. எனக்கு தெரிந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் மட்டும் ஆளுநர் பியூஷ் கோயலை சந்தித்தார் அப்படின்னு விஷயத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். மற்றபடி யாரும் பியூஷ் கோயல் எதற்காக ஆளுநரை சந்தித்தார் என்ற விஷயம் சொல்லவே இல்லை. ஆனா பியூஷ் கோயலுடைய திட்டம் என்ன தெரியுமா? திமுகவை எதிர்கொள்வதற்கு அதிமுக கூட்டணி மட்டும் போதாது. ஆனால் திமுக நிர்வாக ரீதியாக எந்த அளவுக்கு பலமா இருக்கிறது, எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கிறது, திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் யாரு, திமுக பின்னாடி இருந்து யாரு என்ன வேலை பார்க்கறாங்க, திமுகவுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கிறது, சோ திமுகவுடைய அடுத்த கட்ட திட்டங்கள் என்னவா இருக்கிறது, அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் என்ன, அதனுடைய நிலை என்ன, ரெண்டாவது திமுக கொண்டு வந்திருக்கிற சட்ட முன்வடிவுகள் என்ன, திமுகவுடைய ஒட்டுமொத்த லிஸ்டும் ஆளுநர்கிட்ட தான் இருக்கும். உங்க எல்லாருக்கும் தெரியும், மாதா மாதம் சட்ட ஒழுங்கிலிருந்து நிர்வாகம் வரைக்கும் ஆளுநர் கிட்ட போய் இதெல்லாம் பண்ணியிருக்கிறோம், இதெல்லாம் பண்ண போறோம், இவையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெண்டிங்ல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றுக்கும் ஒப்புதல் தலைமைச் செயலாளர் வாங்கின்னு வருவாரு. சோ ஆளுநர் என்கின்றவர் அதிகாரமிக்கவரா என்று கேட்டீங்கன்னா அதிகாரமிக்கவர் கிடையாது. ஆனால் ஆளுநர் ஆளுகின்ற அரசாங்கத்தை ஆடிட் செய்யக்கூடியவர். ஆடிட்டிங்னா என்னன்னு தெரியும் இல்லையா? பரிசோதிக்கக்கூடியவர், தணிக்கை செய்யக்கூடியவர். அதனால ஆளுநர் கிட்ட எல்லா தரவுகளும் இருக்கும், நிதி நிலைமையும் பக்காவா இருக்கும். ஆளுநர் கிட்ட ஏகப்பட்ட உள்ளூர்ல இருக்கக்கூடிய டீம் இருக்கும், இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய டீமும் இருக்கும். அதனால ஸ்பெஷலா இன்ட்ரெஸ்ட் எடுத்து திமுகவை கண்காணிக்கின்ற வேலையில ஈடுபட்டு இருக்கின்றவர் தான் ஆளுநர் RN Ravi அவர்கள். ஆளுநர் RN Ravi அவர்கள் சமீப காலமாக எது பேசினாலும் திமுக சர்ச்சையாக மாற்றும். ஆனால் இப்ப தேர்தல் நெருக்கத்துல வந்தாச்சு, ஆளுநர் எதை பேசினாலும் சரி சர்ச்சையாக ஆக்குவது கிடையாது. ஏன்னா ஆளுநர் கிட்ட அவ்வளோ விஷயங்கள் திமுக சிக்கி இருக்கிறது.
கடைசி நேரத்துல ஆளுநர் வந்து ஒப்புதல் அளித்து விசாரணை அமைப்புகள் வந்து களம் இறங்கி விட்டால் திமுக க்ளோஸ். அதனால ஆளுநர் கிட்ட இப்போதைக்கு பெருசா பகைத்துக் கொள்ள மாட்டாங்க, அமைச்சர்களா இருந்தாலும் சரி, ஆளுகின்ற தலைவர்களா இருந்தாலும் சரி. அதனால பியூஷ் கோயலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது, அதிகாரிகளுடைய திமுக சார்பு நிலை எப்படி இருக்குது, காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்குது, காவல்துறையினுடைய சார்பு நிலை எப்படி இருக்குது, இப்படி எல்லா விஷயத்தையும் ஆளுநர் கிட்ட பக்காவா கேட்டு தெரிந்து கொண்டிருப்பார். அதனால ஒரு ஜாம்பவானை எதிர்க்கின்ற பொழுது அவருடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்று சொல்லிட்டு எல்லா மட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா அலசி ஆராய்வார்கள். அதனால தான் திடீரென ஆளுநரை சந்தித்து 40 நிமிஷம் ஆலோசனை செய்திருக்கின்றார் நம்முடைய பியூஷ் கோயல் அவர்கள். ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அந்த ரிப்போர்ட் எல்லாம் மொத்தமா கொடுத்திருப்பாரு. ஸோ அதை வச்சுக்கிட்டு இனி தேர்தலை எப்படி அணுக வேண்டும் என்று கண்டிப்பாக வியூகம் வகுப்பாங்க. இந்தியாவினுடைய அரசியல் சாணக்கியர் என்று சொல்லப்படுகின்ற அமித்ஷா கிட்ட தான் இதெல்லாம் போய் சேரும். ஸோ ஒன்று, விசாரணை அமைப்புகள் மூலமாக திமுகவுக்கு ஆப்பு வரலாம், இல்லையா திமுகவை பிரச்சார யுக்திகள் மூலமாக முடக்குவதற்கான வியூகங்கள் வரலாம், இல்லையா அதிமுகவுக்கு நிதி மூலங்களை அதிகரிக்கலாம், நான்காவது திமுகவினுடைய நிதி மூலங்களை முடக்கலாம். இப்படி எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா எப்படி இருந்தாலும் சரி திமுகவுக்கு ஆப்பு உறுதி. நாம சொன்ன அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தலுக்காக பயன்படுத்துவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அரசியல் களத்துல திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் இதுல எது சரியானதாக இருக்கோ அப்படின்னு அலசி ஆராய்வாங்க. முக்கியமாக திமுக எதிர்க்க நம்ம எடுக்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையும் திமுகவுக்கு அனுதாபாலையை உருவாக்கி விடக்கூடாது தேர்தல் நெருக்கத்துல. உங்க எல்லாருக்குமே தெரியும், இந்த உலகத்திலேயே வந்து ஒரு கட்சிக்கு மீடியா ஆதரவா இருக்குதுன்னா அது திமுகவுக்கு தான். நீ இந்தியா முழுவதும் தேடினாலும் கிடைக்காது, உலகம் முழுவதும் தேடினா கிடைக்காது. ஆனால் திமுகவுடைய தவறுகளை மறைத்து ஒண்ணுமே இல்லாத விஷயத்தை ஊதி பெரிதாக்கி பேனை பெருமாளாக்கி அந்த பெருமானை வந்து பதக்கிய போட்டு மிதிக்கின்ற அளவுக்கு செஞ்சிருவாங்க. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் தெரியும், செவிலியர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள், அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனா அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, வேலைக்கு ஆகல. மீண்டும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்ம மத்திய அரசாங்கமானது போதிய நிதியை கொடுக்கல, அதனால நாம் வந்து தொழிலாளர்களுக்கும் சரி அரசு ஊழியர்களுக்கும் சரி நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல. அதனால ஜனவரி 6க்குள்ள வந்து நம்ம முதல்வர் நல்ல முடிவாக அறிவிப்பார், அது அத்தனை பேருக்கும் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பேச்சுவார்த்தையில ஈடுபட்ட அத்தனை தொழிலாளர்களும் நம்ம அன்பில் மகேஷ் சொன்ன காரணத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாரியே கொண்டு போறாங்க.
ஆனால் தொழிலாளர்கள் கேட்டாங்க ஒத்த கேள்வி, நீ வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கத்தை காரணம் காட்டின, மத்திய அரசாங்கம் நிதி கொடுத்தாதான் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு என்னைக்காவது சொன்னியா? அரசு ஊழியர்கள் கேட்டாங்க. கேட்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. இந்த அரசு ஊழியர்கள் வீடு வீடா போய் திமுக வந்தாதான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும் என்று சொல்லிட்டு ஒரு திமுக கார மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்க. இப்படி அரசு ஊழியர்கள் வந்து திமுகவை இப்ப என்ன கேள்வி வேண்டுமானாலும் கேட்கலாம். ஏன்னா அவ்வளவு உழைச்சிருக்காங்க திமுக. ஆனா ஊடகம் என்ன சொல்லுது? ஜனவரி 6க்கு பிறகு நல்ல செய்தி வரப்போகுது முதலமைச்சர்கிட்ட இருந்து அப்படின்னு. ஏய்யா, 4.5 வருஷமா அரசு ஊழியர்களுக்கு வராத நல்ல செய்தி அடுத்த ஒரு 10 நாள்ல அது எப்படி நல்ல செய்தியா வந்து சேரும்? சரி, ஜனவரி 6ஆம் தேதி வரப்போகின்ற நல்ல செய்திக்கு இப்ப என்ன முன்னேற்பாடு செஞ்சிருக்கீங்க? பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கு பணத்தை ஒதுக்கிட்டீங்களா? பழைய ஓய்வூதிய திட்டத்துல எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா பயனாளியா இருக்க போறாங்க? இப்படி ஏதாவது வந்து அரசு ஊழியர்கள் வைக்கின்ற கோரிக்கைக்கு முன்னேற்பாடு அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். திடீர்னு 6ஆம் தேதி அறிவிப்பாரு, உடனடியாக அரசு ஊழியர்கள் அத்தனை பேரும் வந்து பாத்தீங்கன்னா பலன் பெற போகிறாங்க, நலம் பெற போறாங்க, நாங்க எந்த ஒரு தேர்தல் அறிக்கையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைவேற்றாம விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அமைச்சர் சொல்றதை காட்டுகின்ற இந்த ஊடகம் அரசு ஊழியர்கள் திமுக மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக வைப்பதே கிடையாது. பேச்சுவார்த்தை ஏன் தோல்வி அடைஞ்சது? அமைச்சருடைய பேச்சுவார்த்தையில எந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது? எதை பத்தியா சொல்றாங்களா? அதனால இன்னைக்கு இருக்கின்ற ஊடகமானது நம்ம நல்லது சொல்லுவோம், அதை தவறா கொண்டு போய் மக்களையே சேர்ப்பாங்க. சோ அந்த அளவுக்கு திமுகவுக்கு ரொம்பவே நெருக்கமா இருக்கின்ற இந்த ஊடகம் நாளைக்கு திமுக எதிராக தப்பான ஒரு சின்ன விஷயத்தை செஞ்சுட்டா கூட அதை வச்சுக்கிட்டு இவங்க அடுத்த தேர்தல் வெற்றி பெற்று விடுவார்கள். ஒண்ணுமே இல்ல, நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கே பாடம் சொல்லி கொடுக்கின்ற அளவுக்கு மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி அவர்கள் ரொம்பவே டேலண்ட். கோயிலுக்கே போகாம கோயில் படிக்கட்டுல இந்த கட்சிக்காரங்க முன்விரோதம் காரணமாக இல்ல அரசியல் காரணங்களுக்காக என்னை கீழே தள்ளிட்டாங்க, கால் உடைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்றினுடைய அனுதாபத்திலே வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெற்று விட்டாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் வருது, நெத்தியில ஊசியில குத்துறாங்களா இல்ல கீழே வீழ்ந்தாங்களான்னு தெரியல, நெத்தியிலிருந்து ரத்தம் வருகின்ற மாதிரி ஒரு காட்சி மம்தா பானர்ஜி. ஆனா எங்க வீழ்ந்தாங்க, எதுக்கு வீழ்ந்தாங்கன்னு தெரியல. தேர்தல் நேரத்தில் அந்த போட்டோவை காட்டி வாக்குகளை பெற்றாங்க. இப்படி அனுதாபப்படுகின்ற இந்தியர்கள் அதிகமான பேர் இருக்கக்கூடிய மாநிலம்தான் தமிழ்நாடு. அதனால திமுக மீது எச்சரிக்கையாக தான் கை வைப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து அமைச்சர்கள்கிட்ட இருக்கக்கூடிய இல்ல திமுகவுடைய ஏடிஎம்கள் எதெல்லாம் இருக்குதோ அந்த ஏடிஎம்கள் மீது கண்டிப்பா கை வைப்பாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஸோ எல்லாரும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அமைச்சர்களை குறி வைக்க போறாங்க, அவங்கள தான் தூக்கி கொண்டு போய் ஜெயில போட போறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் சொல்றாங்க. ஆனால் எனக்கு தெரிந்து அமைச்சர்களுக்கு நிதி உதவி வழங்கக்கூடிய தொழிலதிபர்கள் மீது தான் கை வைக்க போறாங்க. ஏன்னா இத்தனை நாளும் நம்முடைய அமைச்சருடைய வங்கி கணக்கிலிருந்து பண பரிவர்த்தனையானது அதிகமா போகாம தேர்தல் நேரத்துல மட்டும் அமைச்சருடைய வங்கி கணக்கில் இருந்தோ இல்ல அன்றாடம் செலவின கணக்குகளோ அதிகரிச்சா நிச்சயமா அமைச்சர் பெருமக்கள் ஜெயிச்சாலும் தோத்தாலும் மத்திய அரசாங்கத்துக்கு இல்ல விசாரணை அமைப்புகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. அதனால அன்றாடம் பணத்தை வந்து பிசினஸுக்காக செலவழிக்கக்கூடிய அன்றாடம் பணப்புழக்கத்தை கையாளுகின்ற தொழிலதிபர்கள் கிட்ட தான் இந்த அமைச்சர்கள்லாம் கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப அந்த தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருக்கத்துல எந்தெந்த பேங்குக்கு எவ்வளவு எவ்வளவு அனுப்பணும் என்பதெல்லாம் அவங்க தான் பிரிச்சு அனுப்புவாங்க. அதனால நேரடியாக அமைச்சர்கிட்ட இருந்து எந்த பணமும் போகாது. ஸோ யார் யார் வங்கி கணக்கில் எவ்வளவு எவ்வளவு போகணும் என்பதெல்லாம் தொழில் நிறுவனங்கள் மூலமாகத்தான் போய் சேரும். ஏன் சாதாரணமாக மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கோடி ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் பேருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய நிலையில கூட இருக்கும். அதனால பாஜக பொறுத்த வரைக்கும் தொழிலதிபர்களை தான் போய் கை வைக்கும். அது திமுகவுக்கு பெரிய பிரச்சனையா ஆகும். ஆளுநரை சந்தித்து திமுகவுக்கு பெரிய ஆப்பா வச்சிருக்கிறாங்க. ஸோ ஆளுநர் என்னத்துக்கு, ஆளுநர் என்னத்துக்கு, நாட்டுக்கு ஆளுநரும் ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லைன்னு சொன்னாங்கல்ல. இந்த மாதிரி தருணங்கள்ல தான் ஆளுகின்ற மத்தியில ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஒட்டுமொத்த ஜாதகத்தையும் தர்றதுக்கு ஆளுநர் தேவை. அதனால்தான் சமீப காலமாக ஆளுநர் என்ன பேசினாலும் சரி அடக்கி வாசித்துக் கொண்டு இருக்கின்றார்கள் திமுக காரங்க. ஏன்னா ஆளுநர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்போ நல்ல பேர் எடுக்கின்றார்களாம். நீ ஒன்னா பாருங்க, இப்போ குடியரசு தினம் வரப்போகுது. அந்த குடியரசு தினத்துல வந்து திமுக காரங்க ஒட்டுமொத்த பேரும் போய் கலந்துக்குவாங்க பாருங்க. ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா தவறான ரிப்போர்ட் எதுவும் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு. அதனால பியூஷ் கோயலை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றையும் சரியா செய்திருக்கின்றார். தமிழகம் வந்து தொகுதி உடன்பாடு எல்லாம் பெருசா பேசவே இல்லை. அதுல ஒரு உண்மையை போட்டு உடைச்சாரு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள். தொகுதி உடன்பாடுகளோ யாருக்கு எவ்வளவு தொகுதி என்பதோ அத்தனை பேரை வச்சுக்கிட்டா பேசுவாங்க, அப்படிலாம் பேச மாட்டாங்க. ஒரு 4 பேர் டீசெண்டா உட்காந்துக்கிட்டு அடிதடி இல்லாம எப்படி பிரச்சனை இல்லாம தொகுதியை பங்கிட்டு கொள்ள வேண்டும் என்று அழகா பேசுவாங்க. அதனால இவ்வளோ பேரை உட்கார வச்சுக்கிட்டு திறந்த வெளியில பேசுற மாதிரி பேசுவாங்க. ஆனா தொகுதி உடன்பாடெல்லாம் பேசல அப்படின்னு தெளிவா சொன்னாரு நம்ம ரங்கராஜ் பாண்டே அவர்கள். கோலாகல சீனிவாசன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தெல்ல தெளிவாக சொன்னார். என்ன சொன்னார்னு பார்க்கும்பொழுது, சில அரசியல் ஆளுமைகள் இருக்கிறாங்க. அந்த அரசியல் ஆளுமைக்கு இருக்கின்ற தகுதியை தாண்டி ஊடகமானது அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிறது, அவங்கள தூக்கி வச்சு பேசுது.
அப்படி தூக்கி வச்சு பேசுறதுனால இவங்கெல்லாம் இல்லைன்னா அதிமுக குளோஸு, அவங்க இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு தேவையில்லாம அதிமுக உடைந்து போய்விட்ட மாதிரியே பேசுறாங்க. அவங்க இல்லைன்னா அதிமுகவே இல்லை என்ற ரேஞ்சுக்கு ஊடகமானது கொண்டு போய் சேர்க்கிறது. ஆனால் தகுதியை மீறி ஊடகம் யாருக்கு முன்னுரிமை கொடுக்கிறது, முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னு கோலாகல சீனிவாசன் சொல்றாருன்னா நம்முடைய டிடிவி மற்றும் பன்னீர்செல்வம். ஆனா எதுக்கு கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா அதிமுகவை பலவீனப்படுத்துறதுக்காக தான் இவங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளோ முக்கியத்துவம் தருகின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இந்த பன்னீர்செல்வத்துக்காக இருக்கலாம், டிடிவி தினகரனா இருக்கலாம், இவங்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தருகின்றார்கள்னா என்னத்துக்குன்னு கேட்டீங்கன்னா அதிமுகவுக்கு எதிராக பேசுறதுனால, ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுறதுனால. ஒண்ணுமே கிடையாது, மக்களுடைய நலத்துக்காக தான் இவங்கெல்லாம் அரசியலுக்கு வந்திருக்காங்கன்னு வச்சுங்களேன். திமுக ஆட்சியில் இருக்கின்ற குறைகளை அனுதினமும் பத்திரிகையாளர்கள் முன்பாக பேசியிருக்க வேண்டும் தினகரனும் நம்முடைய பன்னீர்செல்வமும். பன்னீர்செல்வம் வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை விடுவாரு. நம்முடைய டிடிவி தினகரனும் ஒரு எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்ட் போடுவார் திமுக எதிராக. ஆனா எடப்பாடிக்கு எதிராக மீடியாவில் பேசுவார், அதுல வாய்க்கு வந்த மாதிரி பேசுவார். இவர் தான் என்னோ பேர் அறிவாளி என்பதும் மற்றவங்களாம் முட்டாள் என்பது போலும் அவங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியாது போலும் டிடிவி தினகரனுக்கு தான் அரசியலே தெரிற மாதிரியும் பேசுவார். ஆனால் உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி கிட்ட தோத்துட்டு நிக்கிறவங்க தான் பன்னீர்செல்வமும் நம்ம டிடிவியும். அதனால யாரும் அரசியல் காலத்துல மாபெரும் ஆளுமையும் அல்ல, அதே மாதிரி இருக்கின்ற ஆளுமைகளை குறைத்தும் மதிப்பிடக்கூடாது. மொத்தத்துல எனக்கு துரோகம் செய்து விட்டார்கள் என்ற ஒரே ஒரு கொள்கையும் அதுலயும் உண்மையா பொய் என்று கூட தெரியாம சொன்னதையே சொல்லி அரைச்சதையே அரைத்து எடப்பாடி பழனிசாமி காலி பண்ண வேண்டும் என்பதற்காக களத்தில் நிற்கக்கூடிய டிடிவி தினகரனுக்கு ஊடகமானது அதிக முக்கியத்துவம் தருகிறது என்றால் இந்த ஊடகம் அத்தனையும் திமுக கிட்ட கரப்ட் ஆகி நிற்குது. இல்லைன்னா எடப்பாடியுடைய ஆளுமை என்ன, டிடிவியுடைய ஆளுமை என்ன, இல்ல பன்னீர்செல்வத்துடைய ஆளுமை என்ன, அவங்களுக்கான தகுதி என்ன, தமிழகம் முழுவதுமா இல்ல ஒரு சில தொகுதிகளிலா அப்படின்னு பகுத்தறிந்து போட்டு யார் யாருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுமோ அவ்வளவு முக்கியத்துவம் தரணும். ஆனா இன்னைக்கு ஊடகமானது அதிமுக பலவீனமா இருக்குது, உடஞ்சி போனோம், உடஞ்சி போச்சு அப்படின்னு பல்வேறுபட்ட அஜெண்டாவுடன் வந்து பாத்தீங்கன்னா தகுதியே இல்லாதவர்களுக்கும் அளவுக்கு மீறி ஒருத்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, தகுதியை மீறியும் முக்கியத்துவம் கொடுக்கிறது, இவைதான் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக எதிர்கொள்ளக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு கோலாகல சீனிவாசன் அவர்கள் சொன்னாரு. ஸோ மொத்தத்துல பியூஷ் கோயலை பொறுத்த வரைக்கும் திமுக வீழ்த்துவதற்கு திமுகவுக்கு எதிரியா இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் ஓர் அணியில் இருக்கணும்.
அதே மாதிரி திமுக வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் என்னவெல்லாம் வியூகம் வகுக்க முடியுமோ அத்தனை வியூகத்தையும் கையில் எடுக்கணும் அப்படின்றதும், எதிரி எந்த ஆயுதத்தை எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை நாமளும் எடுக்கணும் என்பதனாலும் நம்ம பியூஷ் கோயல் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் விரிவான ஒரு திட்டத்தை அரங்கேற்றுவதற்காக, திட்டத்தை வகுப்பதற்காக ஆளுநரை சந்தித்திருக்கின்றார். எல்லா தரவுகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயல் அமித்ஷாவை சந்திப்பார். அமித்ஷா அழகா வந்து பார்த்தீங்கன்னா திமுக வீழ்த்துவதற்கான வியூகங்களை வகுப்பாங்க. நிச்சயமா பியூஷ் கோயல் அவர்கள் ஆளுநரை சந்தித்தது அதுக்கு ஒரு ஆப்பு என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆட்சி மாற்றத்துக்கான விதையை ஆளுநர் மாளிகையிலிருந்து தொடங்குறாங்களோ என்ற ஒரு எண்ணம் கூட நமக்கு இருக்கிறது. இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்தை சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. நன்றி.